திராவிடத்தினுடைய பிதாமகனாக இன்றைக்கு நீங்கள் ஏற்றுக்கொண்டிருப்பவர் யார்? பெரியார், பகுத்தறிவு பகலவன். பெரியார் நான்கு லட்சியங்களை திராவிட இயக்கத்தின் லட்சியங்களாக வைத்தார். ஐந்து ஐந்து லட்சியங்களை வைத்தார். ஒன்று, கடவுள் ஒழிய வேண்டும். ரெண்டு, மதம் ஒழிய வேண்டும். மூன்று, காங்கிரஸ் ஒழிய வேண்டும். அண்டர்லைன் பண்ணுங்க, காங்கிரஸ் ஒழிய வேண்டும். நான்கு, காந்தி ஒழிய வேண்டும். ஐந்து, பார்ப்பனன் ஒழிய வேண்டும். திராவிட இயக்கத்தினுடைய அடிநாத கொள்கைகள் என்ன? உங்கள் பிதாமகன் பெரியார் எடுத்து வைத்தது என்ன? இந்த ஐந்தும் ஒழிக்கப்பட வேண்டும். நான் இப்பொழுது உங்களை பார்த்து கேட்கிறேன், கடவுளை நீங்கள் ஒழித்து விட்டீர்களா? ஸ்டாலினே சொல்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களுக்கு எதிரானதல்ல. இந்துக்கள் தொண்ணூறு, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்களில் தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான் இருக்கிறார்கள். கடவுளை நம்பக்கூடியவர்கள், கோவிலுக்கு செல்லக்கூடியவர்கள். வாக்கு வங்கி நாக்கை அப்படி பேச வைக்கிறது. எப்படியும் பேசி வாக்கை பெற வேண்டும். கடவுளை மறுத்தீர்களா இப்பொழுது நீங்கள்? கடவுளை மறுத்து நீங்கள் பெரியாரை பேச வேண்டும். நீங்கள் பெரியாரின் வாரிசு என்றால் கடவுள் மறுப்பாளர்களாக இருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு விழுக்காடு தேருமா? யோசியுங்கள். கடவுள் முன்பை விட கூடுதலாக காட்சி தருகிறார். திரும்புகிற பக்கமெல்லாம் கடவுள் காட்சி தருகிறார். கடவுளை உங்களால் வெல்ல முடியவில்லை. மதத்துக்கு எதிரான மார்க்சியமே என்ன சொல்கிறது? கடவுளை பற்றி பேசாதே என்கிறது. கடவுளை பற்றி பேசாதே. இதயமற்றவர்களின் இதயமாக இருப்பது மதம். நலிவுற்ற மனிதர்களின் மூச்சாக இருப்பது மதம். எனவே அந்த மதத்தின் மீது நாம் அதிகமாக கை வைக்க கூடாது என்று மார்க்ஸ் பேசினார். லெனின் அதை அப்படியே பிரதிபலித்தார். ஆனால் நீங்கள் மதத்திற்கு எதிராக மதம் ஒழிய வேண்டும் என்றீர்கள். மதம் ஒழிந்ததா? ஒழியவில்லை. கடவுள் ஒழிந்தாரா? ஒழியவில்லை. காங்கிரஸ் ஒழிந்ததா? அந்த காங்கிரசோடு தானே நீங்கள் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நண்பர்களே, இந்த திராவிடம் என்ற ஒன்றை நீங்கள் பாரு யோசிச்சு பாருங்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறில் முதன் முதலாக ராபர்ட் கால்டுவெல் என்கிற மனிதன், பாதிரியார், அவர்தான் இந்த திராவிடம் என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்துகிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை அவர் எழுதுகிறார். திராவிடம் என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்திய பிறகுதான் அது வேரூன்றியது.
ஆனால் நீங்கள் வரலாற்றை நுணுக்கமாக பார்க்க வேண்டும். எட்டாம் நூற்றாண்டிலேயே, ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே குமரில பட்டர் என்கிற சமஸ்கிருத அறிஞர் விந்திய மலைக்கு அப்பால் இருக்கக்கூடியவர்களை பற்றி பேசுகிற பொழுது ஆந்திர திராவிட என்று வார்த்தையை போடுகிறார். அவர் ஆந்திர திராவிட என்ற வார்த்தையை போடுவதன் நோக்கம், விந்திய மலைக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் இந்த பாஷை ஆந்திர திராவிட பாஷை பேசுபவர்கள் என்று எட்டாம் நூற்றாண்டிலேயே சொல்கிறார். ஒரு மொழியின் அடிப்படையில் ஒரு இனத்தை அவர் சொல்லவில்லை. விந்திய மலைக்கு தெற்கே இருக்கக்கூடியவர்கள் திராவிடர்கள் என்று குமரில பட்டர் எட்டாம் நூற்றாண்டிலேயே சொல்கிறார். நான் மறுக்கவில்லை. ஆனால் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறில் கால்டுவெல் முழுக்க முழுக்க இந்த ஒப்பிலக்கணத்தில் தான் திராவிடம் என்ற வார்த்தையை மொழி குடும்பம் என்கிற முறையில் கொண்டு வந்து ஒரு பிரிவினையை உருவாக்குகிறார். சமஸ்கிருதத்திற்கும் தமிழுக்கும் இடையே ஒரு பிரிவினை, ஆரியர் திராவிடர் என்ற பிரிவினை, வடவர் தென்னவர் என்ற பிரிவினை. இந்த பிரிவினையினுடைய அடித்தளத்தை அமைத்துக் கொடுத்த மனிதன் இந்த கால்டுவெல் என்கிற பாதிரியார் தான். இது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறில் நடக்கிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் முதன் முதலில் இந்த திராவிட என்று சொல்ல யார் பயன்படுத்தினார்கள் தெரியுமா? அன்றைக்கு பட்டியல் இனம் என்று இன்று பேசுகிறோம். அன்றைக்கு பட்டியல் ஷெட்யூல்டு காஸ்ட் என்பது கிடையாது. கான்ஸ்டிடியூஷன் வந்த பிறகுதான். அதற்கு முன்பு இவர்களெல்லாம் பஞ்சமர்கள், சூத்திரர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் இந்த பஞ்சமர்கள் சென்னை திராவிட மகா சபை அவர்கள் வைக்கிறார். ஜனசபை, சென்னை திராவிட ஜனசபை ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சைவ சித்தாந்தத்தை பரப்புவதற்கான அமைப்பு திராவிட வேத பாடசாலை என்று திராவிடம் என்கிற சொல்லை பயன்படுத்துகிறது. நண்பர்களே, இப்படி பயன்படுத்துகிற பொழுதெல்லாம் பிராமணர் பிராமணர் அல்லாதார் என்று பிரிவினை வைக்கவில்லை அவர்கள். இந்த பிராமணர் பிராமணர் அல்லாதார் என்ற வேற்றுமை எப்பொழுது வருகிறது? நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஒன்பதில் ரெண்டு பேர், ரெண்டு வழக்கறிஞர்கள், சுப்பிரமணியம் என்கிற ஒரு வழக்கறிஞர், புருஷோத்தம நாயுடு என்கிற வழக்கறிஞர், ரெண்டு பேரும் சேர்ந்து த மெட்ராஸ் நான் பிராமின் அசோசியேஷன் என்று அவர்கள் தொடங்குகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் நான் பிராமின் அசோசியேஷன்.
அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பனிரெண்டிலே தான் திராவிடம் அமைத்து திராவிட சங்கம் என்பது உருவாகிறது. இந்த திராவிட சங்கத்தின் நோக்கம் என்ன? பிராமணர்கள் அனைவரும் எல்லா பதவிகளையும் ஆக்கிரமித்து விட்டார்கள். பிராமணர் அல்லாதார் பதவிகளை இல்லாமல் வீதியிலே நிற்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன? கல்வி. கல்வி இவர்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் சொல்லி அரசு அலுவலகங்களிலும் கல்வி நிலையங்களிலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற அடிப்படையில் உருவானதுதான் அது. சரி, அந்த திராவிடன் கட்சி, திராவிட சங்கம் அது. பிறகு அந்த திராவிடர் ஒரு ஹாஸ்டலே வைத்தார்கள், திராவிடன் விடுதி. டாக்டர் நடேசன் என்பவர் தான் அந்த திராவிடன் விடுதியை வைத்தார். பார்ப்பனர் அல்லாதவர்கள் சென்னையிலே வந்து கல்லூரியில் படித்தால் அவர்கள் தங்குவதற்கான விடுதி என்று வைத்தார்கள். இதற்கு பிறகுதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறில் டி எம் நாயரும் தியாகராஜ செட்டியாரும், நான் செட்டியார் நாயுடு என்றெல்லாம் நான் சொல்லவில்லை, அவர்கள் அப்படித்தான் சொல்லிக் கொண்டார்கள். இவர்கள் தான் திராவிட இயக்கம். சாதிகள் இல்லையடி பாப்பா என்பதற்கும் திராவிட இயக்கத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. டி எம் நாயரும் தியாகராஜ செட்டியாரும் தான் இதை முதன் முதலில் உருவாக்குகிறார்கள். தென்னிந்திய மக்கள் சங்கம். பிறகு தென்னிந்திய மக்கள் சங்கம், தென்னிந்திய நல உரிமை கழகம், தென்னிந்திய நல உரிமை சங்கம். இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் நோக்கம் என்ன? பார்ப்பனர் அல்லாதார்க்கு இடஒதுக்கீடை பெற்றுத் தருவது. ரெண்டு பத்திரிகை அவர்கள் தொடங்குகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினேழில் ஜஸ்டிஸ் என்று ஒரு ஆங்கில பத்திரிகையும் திராவிடன் என்று ஒரு தமிழ் பத்திரிகையும் தொடங்கினார்கள். ஜஸ்டிஸ் என்பதுதான் நீதி. நீதியிலே இருந்து பிறந்ததுதான் நீதி கட்சி. இந்த நீதி கட்சி தான் பிறகு பெரியார் ஒரு பக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்திற்காக போராடிவிட்டு காங்கிரஸை விட்டு வெளியேறி உருவாக்கிய சுயமரியாதை இயக்கம். அதற்கு பிறகு ரெண்டும் சேர்ந்து நீதி கட்சி, பிறகு திராவிடர் கழகமாக
ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தில் இது ஒன்றும் புதிது கிடையாது. இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை இதை போன்ற சர்ச்சை பேச்சு, வருடத்திற்கு ஒரு முறை சிறு சிறு தலைவர்கள் திமுக இதை போன்று பேசுவது, தமிழகம் இதை பார்த்து கொண்டிருக்கிறது. எழுபது ஆண்டு காலமாக இந்த கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். புதுசாக ஏதோ பேசிட்டாங்க அப்படின்னு இல்லை. ஆனால் ஒரு ஒரு முறையும் ஏன் பேசுகின்றார்கள் என்பதுதான் கேள்வி. ஒரு ஒரு முறையும் ஏன் பேச வேண்டும்? எதற்காக ஹிந்து சனாதன தர்மம் என்கின்ற வார்த்தையை இங்கே கொண்டு வந்து அதனுடைய அர்த்தத்தை எல்லாம் திரித்து அது ஏதோ ஒரு ஆகாத ஒரு வார்த்தையை போல் இங்கே பிரச்சாரத்தை மேற்கொண்டு அதன் மூலமாக மக்களுடைய வெறுப்பை இவர்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேற்று அது மட்டும் இல்லை, வெந்த புண்ணிலே வேலை பாய்ச்சுவது போல திரு அண்ணன் ராஜா அவர்கள் மறுபடியும் தான் சொன்ன வாதம் சரிதான் என்று மறுபடியும் ஒரு ஒரு மேடை பேச்சிலும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நான் சொன்னது தவறு எதுவும் கிடையாது, இந்த புத்தகத்தை பாருங்க, அந்த புத்தகத்தை பாருங்க, இவர் சொல்லியிருக்காங்க, அவர் சொல்லியிருக்காங்க, என்னை வழிநடத்த என்னுடைய குரு சொல்லியிருக்கின்றார்கள் என்று தொடர்ந்து அவருடைய பேச்சு சர்ச்சை பேச்சு மட்டுமல்ல, இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்களை, குறிப்பாக பெண்களுடைய மனதை, நம்முடைய சகோதரிகளுடைய மனதை புண்படுத்தும் விதமாக தொடர்ந்து இருக்கிறது. நம்முடைய சனாதன தர்மம் நமக்கு தெரியும், அதற்கு அழிவு இல்லாத ஒரு தர்மம். அது டைம்லெஸ் தர்மா என்று சொல்லுவோம். அதாவது காலங்கள் எல்லாம் கடந்து அழிவை சந்திக்காத ஒரு தர்மம் சனாதன தர்மம் என்று சொல்லுவோம். அதை உள்ளடக்கி பல விதமான கருத்துக்கள் நமக்கு இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய இல்லத்தில் ஓம் சர்வே பகந்து சுகினமா அப்படின்னு ஒரு பாட்டை நாம் கேட்போம், நிறைய இடத்துல அது பாடுவாங்க. இதனுடைய முழு அர்த்தம் பார்த்தீங்கன்னா சனாதன தர்மத்தை குறிக்கிறது. அனைத்து மக்களும் இன்புற்று இருக்கட்டும், அனைத்து மக்களும் கடவுளை பார்க்கட்டும், அனைத்து மக்களும் எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் இருக்கட்டும், அனைத்து மக்களுக்கும் மோட்சம் கிடைக்கட்டும் என்பது சனாதன தர்மத்தினுடைய மிக முக்கிய ஒரு குறிக்கோளாக இருக்கிறது. காலங்கள் எல்லாம் கடந்து வந்திருக்கின்றோம். தமிழகத்தில் ஆழ்வார்கள் நாயன்மார்களுக்கு தெரியாத ஒரு சனாதன தர்மம் நம்முடைய அண்ணன் ராஜா அவர்களுக்கு தெரிவது கிடையாது. இந்து சமயத்திலே சனாதன தர்மத்தின்படி எந்த ஒரு ஜாதிக்கும் கூட உயர் ஜாதி கீழ் ஜாதி என்று சொல்வதற்கு இங்கே அருகதை கிடையாது என்று மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்த ராமானுஜர் அவர்கள் பிறந்த மதம் இது, பிறந்த ஊர் இது, பிறந்த மண் இது, வாழ்ந்த மண் இது. அதனால்தான் கடைசி காலத்தில் தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்களே ராமானுஜத்தருடைய சரித்திரத்தை எழுத ஆரம்பித்தார், எழுதி முடித்தும் விட்டார். அதன் மூலமாக தனக்கு மோட்சம் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு இருக்கும் போல எனக்கு தெரியாது. நாம் பார்த்தோம். அதையெல்லாம் தாண்டி இந்த மதத்தில் எப்படி ஒரு ஒரு கோயிலிலும் கூட கடவுளுக்கு இணையாக ஆழ்வார்களையும் நாயன்மார்களையும் வைத்து வழிபாடு செய்கின்றோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்கின்றார்கள் என்றால் அதிலே நாற்பத்தி இரண்டு நாயன்மார்கள் பிராமணர்கள் கிடையாது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜாதிகளையும் உள்ளடக்கிய நாயன்மார்கள் இருக்கின்றார்கள். நாற்பத்தி இரண்டு நாயன்மார்கள் பிராமண சமுதாயத்தில் இருந்தவர்கள் கிடையாது. ஒரு ஒரு கோயிலிலுமே கடவுளுக்கு இணையாக வைத்து நாயன்மார்களை வழிபாடு செய்கின்றோம். அதே போல பன்னிரண்டு ஆழ்வார்கள் இருக்கின்றார்கள் என்றால் பத்து ஆழ்வார்கள் பிராமண சமுதாயத்தில் பிறந்தவர்கள் கிடையாது. அவர்களையும் ஒரு ஒரு கோவிலிலே கடவுளுக்கு இணையாக வைத்து ஆழ்வார்கள் நாயன்மார்களை வேண்டி கடவுளுக்கு இணையாக நாம் வழிபாடு செய்கின்றோம். அப்படிப்பட்ட மதம் இது. இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஐநூறு காலத்திற்கு மேல தமிழகத்துல பல விதமான தமிழ் புராணங்களை பல விஷயத்துல பதித்திருக்கோம். எங்கேயும் கூட ஜாதி என்பதை அடிப்படையாக வைத்து, மேல் ஜாதி கீழ் ஜாதி என்பதை அடிப்படையாக வைத்து இங்கே இந்து மதம் இருந்தது கிடையாது. இந்த மதத்துல தன்னுடைய சிஷ்யன், என் திருச்சியில் அரங்கநாதர் அவர்கள் தன்னுடைய சிஷ்யனை கீழ் ஜாதி என்று சொல்லக்கூடிய தன்னுடைய சிஷ்யனை கோயிலுக்குள் அனுப்பி தன்னை பார்க்கவில்லை என்று சொன்ன பொழுது தன்னுடைய அடியானுக்காக திருப்பாணாழ்வருக்காக எந்த பட்டர் உள்ளே விடமாட்டார் என்று சொன்னாரோ அந்த பட்டருடைய தலையிலே திருப்பாணாழ்வரை சுமந்து வந்து என்னை பார்க்க செய்ய வேண்டும் என்று சொன்ன திருவரங்கனுடைய மண் அது. இதெல்லாம் நம்முடைய சனாதன தர்மம், நம்முடைய இந்து மதத்தை பேச ஆரம்பிக்கும் பொழுது எப்படிப்பட்ட மிகப்பெரிய சமூக சீர்திருத்தம் இந்த மண்ணிலே இந்த மதத்திலே இருக்கிறது என்று தொடர்ந்து பேச முடியும். திருப்பாணாழ்வார் ஊருக்கு போனோம்னா இன்னைக்கு கூட அங்கே இருக்கக்கூடிய நந்தியினுடைய சிலை கொஞ்சம் சைடில் இருக்கும். எதற்கென்றால் ஒரு கீழ் ஜாதியை சார்ந்த ஒரு மனிதர் சிவனை பார்க்க வந்த பொழுது அவருக்கு பார்க்க அனுமதி இல்லை என்று சொல்லும் பொழுது சிவனுக்கு சொந்தமான நந்தி அது உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து அருகாமைக்கு சென்று சிவனை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்ன தர்மம். இதெல்லாம் ஒரு ஒரு கோயிலையும் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு திருப்பாணாழ்வார் கோயிலுக்கு போனாலும் கூட அதை பார்த்து பார்க்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது எங்கே இருந்து புதிய புதிய கருத்துக்களை எல்லாம் இங்கே கொண்டு வந்து அதன் மூலமாக சர்ச்சையிலே பேசி சர்ச்சையிலே சிக்கி தொடர்ந்து தனி தமிழ்நாடு, அதை தாண்டி ஒரு ஒரு விஷயமும் கூட ஒரு ஒரு மாதமும் கூட திமுகவினுடைய மூத்த அமைச்சர்கள், திமுகவினுடைய மூத்த தலைவர்கள், இப்பொழுது அண்ணன் ராஜா அவர்கள் தொடர்ந்து ஏன் சர்ச்சை பேச பேச வேண்டும் என்றால் அவர்களுக்கு தெரிந்துவிட்டது தமிழக மக்களுடைய கோபம் எல்லையை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை பார்த்து இந்த ஆட்சியிலே மக்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஒரு பக்கம் லஞ்ச லாவண்யம் என்பது பெருத்து கிடைக்கிறது. இதன் மூலமாக சாமானிய பொதுமக்களுக்கு நல்லது எங்கேயும் நடக்கவில்லை என்பது திமுக அரசுக்கே தெரியும். இதை போன்ற சர்ச்சை பேச்சு மூலமாக மக்களுடைய கவனத்தை திருப்பி அதை ஒரு பேசும் பொருளாக நடத்தி காட்டி விடலாம் என்று திமுக நினைத்தால் அது மாபெரும் தவறு. அது குறிப்பாக இந்த பேச்சில் எப்படி சூத்ர சமுதாயத்தை இன்று இவரே ஒரு அடையாளப்படுத்தி அது கீழ் ஜாதி என்று இவரே சொல்லி அதிலே பிறந்தவர்கள் குறிப்பாக வேசியினுடைய மகன்கள் மகள்கள் என்று இவரே சொல்லி அரசியலில் எப்படிப்பட்ட நாகரிகமான பேச்சுக்களை பார்க்க வேண்டிய தமிழக மக்களுக்கு அரசியலினுடைய தரத்தை நம்முடைய அண்ணன் ராஜா அவர்கள் இங்கே குறைத்து காட்டியிருக்கின்றார்கள். அதனுடைய வெளிப்பாடு தமிழகம் முழுவதுமே நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே மிகப்பெரிய துரதிருஷ்டம் என்னன்னா, இதை எதிர்த்து கேள்வி கேட்பவர்கள் மீது வழக்கை பதிவு செய்து உள்ளே அனுப்புவது திமுக அரசனுடைய ஒரு புதிய ஒரு வாடிக்கையாக நாம் பார்க்கின்றோம். ஒரு சாதாரண தமிழர்கள் தாங்கள் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் கூட இப்போது அரசியலையும் கூர்மையாக கவனிக்கின்றார்கள். இந்த பேச்சை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லுகின்றார்கள். இது ஆளும் கட்சிக்கு ஒரு பெரிய செக். இதில் ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு அமைச்சர்கிட்ட போய் பத்திரிகை நண்பர்கள் கேட்குறாங்க, இதை பற்றி உங்க கருத்து என்னன்னா, ஒரு அமைச்சர் சொல்றாரு எனக்கு காது கேட்காதுங்கிறார். அதனால புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் தொண்டர்கள் அந்த அமைச்சருக்கு ஒரு காது கேட்கக்கூடிய கருவியை வாங்கி அனுப்பியிருக்கின்றார்கள். இதை பொறுத்து கொண்டு அடுத்த முறை பத்திரிகை நண்பர்களுடைய பேட்டிக்கு நீங்கள் வர வேண்டும் என்று. மிச்ச அமைச்சர்கள் பத்திரிகை நண்பர் அங்க பார்த்தாவே இங்க பின்னாங்கால் படையெடுத்து ஓடுகின்றார்கள். இதெல்லாம் புது காட்சி தமிழகத்துல. கடந்த பத்து நாட்களாக திமுகவை சார்ந்த எந்த அமைச்சர்களும் வெளியே வந்து இல்ல ராஜா அண்ணா அவர்கள் சொன்னது சரிதான், சனாதன தர்மம் என்பது இதுதான், அதில் இதை போன்ற கருத்துக்கள் இருக்கு அப்படின்னு எங்கேயுமே அவரை டிஃபெண்ட் பண்ணி திமுக யாருமே பேசல.
ஆனால் திமுக சில பேர் இந்த மாதிரி ஏவி ஏவி விட்டு அரசியலை நானும் இருக்கின்றேன் என்று காட்டிக்கொள்வதற்காக இது நடந்து கொண்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதே நேரத்தில் ஒரு திமுக நண்பரை கேட்டேன், எதற்காக தொடர்ந்து இந்த சர்ச்சை கருத்துக்களை பேச வேண்டும் என்று. அதற்கு சொன்னார், அப்படி பேசினா மட்டும்தான் மைனாரிட்டி சமுதாயத்தினுடைய வாக்குகளை திமுக வாங்க முடியும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. நான் திமுக நண்பர்களுக்கு சொல்ல விளைகின்றேன், இதை போன்ற சர்ச்சை கருத்துக்களை பேசுனீங்கன்னா மைனாரிட்டி சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அந்த பழைய தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது கதையெல்லாம் முடிந்து விட்டது. இந்த மாதிரி நான் வந்து பெரும்பான்மை சமுதாயத்தை திட்டித்தான் மைனாரிட்டி சமுதாயத்தினுடைய சகோதர சகோதரிகள் வாக்கை வாங்குவதற்காக அரசியல் ஸ்ட்ராட்டஜி அதை பண்றேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் சமுதாயத்தில் அனைவருமே அதை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது நிச்சயமாக பார்க்கக்கூடிய அனைத்து அரசியல் நண்பர்களுக்கும் தெரியும்.